எட்டாம் வகுப்பு இயல் ஆறு மழைச்சோறு. இதில் உள்ள புக் பேக் கொஷின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கனத்த மழை என்னும் சொல்லின் பொருள் பெருமழை, சிறுமழை, எடை மிகுந்த மழை, எடை குறைந்த மழை. இதுக்கான ஆன்சர் வந்து பெருமழை. கனத்த மழை என்னும் சொல்லின் பொருள் பெருமழை. ரெண்டாவது கொஷின், வாசல் எல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாசல் கூட்டல் எல்லாம் ஆ. மூணாவது கொஷின் பாருங்க, பெற்றெடுத்தோம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெற்று கூட்டல் எடுத்தோம் ஈ அண்ணா. நாலாவது கொஷின், கால் கூட்டல் இறங்கி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காலிறங்கி ஆ. அடுத்தது குருவினா. ஃபஸ்ட்டு கொஷின், மழைச்சோறு பாடலில் உழவர் படும் வேதனை எவ்வாறு கூறப்படுகிறது? கடலை செடி, முருங்கை செடி, கருவேலங்காடு, காட்டு மல்லி என அனைத்தும் மழையில்லாமல் வாடிப்போனது. கலப்பை பிடிப்பவரின் கை சோர்ந்துவிட்டது. ஏற்றம் இறைப்பவரின் மனம் தவிக்கிறது என்றும் இதற்கு காரணம் மழை இல்லாமையே என்று உழவர் வேதனைப்படுகின்றனர். அது வந்து இன்று இல்லை என்று என்றுன்னு போட்டுங்க. அடுத்த கொஷின், மக்கள் ஊரை விட்டு வெளியேற காரணம் என்ன? மழை இல்லாததால் உழவு தொழில் செய்ய முடியவில்லை. எனவே மக்கள் ஊரை விட்டு வெளியேறுகின்றனர். திருவினா. ஃபர்ஸ்ட் கொஷின், கோலம் கரையாத நிலையை மழைச்சோறு பாடல் எவ்வாறு விளக்குகிறது? ஆளியில் கரைத்த மாவால் வாசலில் கோலம் போட்டனர். இந்த கோலத்தை கரைக்க மழை வரவில்லை. பானையில் மாவை கரைத்து பாதையெல்லாம் கோலம் போட்டனர். அந்த கோலம் கரைக்கவும் மழை வரவில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஷின் பாருங்க, மழையின்மையால் செடிகள் வாடிய நிலையை விளக்குக. கல்லில்லாத காட்டில் கடலை செடி நட்டு வளர்த்தார்கள், அதற்கும் மழை பெய்யவில்லை. முள்ளில்லாத காட்டில் முருங்கை செடி நட்டு வளர்த்தார்கள், அதற்கும் மழை வரவில்லை. கருவேலங்காடும் மழை மழை இல்லாமல் பூக்கவில்லை. மழை இல்லாததால் காட்டு மல்லியும் பூக்கவில்லை. அடுத்த கொஷின், மழைச்சோறு எடுத்த பின் எவ்வாறு மழை பெய்தது? மழைச்சோறு எடுத்த பின் பேய் மழையாக ஊசி போல காலிறங்கி உலகமெல்லாம் பெய்கிறது. சிட்டு போல மின்னி மின்னி ஊரெங்கும் பெய்கிறது. ஊரெங்கும் செல்ல மழை பெய்கிறது.
அடுத்த கொஷின் வந்து சிந்தனை வினா. மழை வளம் பெருக நாம் செய்ய வேண்டுவன யாவை? மழை வளம் பெருக அதிகப்படியான மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும். அதனை நன்கு பராமரிக்க வேண்டும். எங்காவது மரங்கள் வெட்டப்படும் போது அதனை தடுக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் மழைநீர் சேமிப்பு தொட்டி கட்டாயம் வைக்க வேண்டும். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து கொங்கு நாட்டு வணிகம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.